உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. லா COURNEUVE பகுதிகளில் தொடர்ச்சியாக குறிவைக்கப்படும் தமிழர்களினுடைய திருட்டு, குறிப்பாக தாலி கொடி போட்டிருக்கின்ற பெண்கள், நகைகள் அளவுக்கு அதிகமாக அணிந்திருக்கிற பெண்கள், அதே மாதிரி ஆண்கள் குறிப்பாக குறிவைக்கப்படுகிறார். சரி, இது சம்பந்தமாக இன்னும் ஒரு திருட்டு சம்பவம் நேற்று இடம்பெற்றிருக்கிறது. இது சம்பந்தமாகத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ பகிர்ந்து கொள்ளுங்க. உங்களுடைய ஃப்ரெண்டுகள், நண்பர்கள் யாராவது இங்கே FRANCE இருப்பவர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அப்போ தான் வந்து பிரியோசனப்படுவேன்னு சொன்னால், நாங்களும் கஷ்டப்பட்டு ஒவ்வொரு விஷயங்களும் தேடி போடுகின்ற பொழுது அது அவர்கள் சரியான முறையில் போச்சுன்னு சொன்னால் அவர்களுக்கு ஏதாவது ஒரு பாதுகாப்பாக இருக்கும். அந்த வகையில் அந்த வீடியோ சம்பந்தமாக தான் இந்த வீடியோ பார்க்குறோம். வீடியோ தெரிஞ்சவர்கள் தெரியும் எங்களுக்கு எல்லா விஷயம் தெரியும் அப்படின்னு சொன்னால் வீடியோ ஸ்கிப் பண்ணுங்க. அதே மாதிரி புதிய அவர்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ள வாங்க. குறிப்பாக இந்த லா COURNEUVE பகுதி ஒரு காலகட்டத்தில் வந்து லாச்சப்பல், அதாவது இந்த லிஃப்ட் அடி, அதாவது லாச்சப்பல் லிஃப்ட் அடின்னு சொன்னால் அவங்க எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் ரெயினில் ஆர்ஆரால் போயிட்டு மேலே ஏறுறது, அதாவது நீங்கள் பிஆ இருக்கலாம், இஆ இருக்கலாம், டிஆ இருக்கலாம், எல்லா தலையும் வந்து மேலே ஏறி போகிற லிஃப்ட். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அநேகமாக அந்த மேலே வாசலில் வந்து நிறைய ஆட்கள், கருவல்கள் அல்லது வந்து அரபு மொழி பேசுபவர்கள் நிறைய பேர் நிற்பார்கள். அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களை வந்து நோட் பண்ணி எங்கேயோ ஒரு இடத்துல வந்து லாச்சப்பல் வீதிகள்லையோ அல்லது நீங்கள் கீழே ரெயினுக்கு அங்கேயோ அல்லது டிக்கெட் அடிச்சுட்டு வெளியில் போய்க்க உள்ளுக்கு வரைக்கில் வந்து உங்களிடம் வந்து பேக்கில் பறிப்பது, நகையை அறுத்து கொண்டு ஓடுவது, இப்படியான விஷயங்கள் கனகாலமாக இடம்பெற்றது. ஆனால் இப்பொழுது அந்த இடங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பாதுகாப்பு கருவிகள், அதாவது கேமரா எல்லாமே போட்டு இப்போ ஓரளவுக்கு அந்த பகுதிகளில் இப்பவும் பயங்கரமாகத்தான் இருக்கும். போகின்ற பொழுது ஆண்களாக இருந்தால் கூட கைகால் நடுங்கும் அங்கே நிற்கிறவர்களை பார்க்கின்ற பொழுது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா தலைக்கு வந்து அந்த ஜக்கெட்டில் ஃபுல் ஓவரில் இருக்கிற தொப்பியை போட்டு நிற்பார்கள், அல்லது சும்மா தொப்பி போட்டு நிற்பார்கள், அது துணி மாதிரி ஏதாவது கட்டி கொண்டு நிற்பினோம். அதுவும் இப்போ புதிய சிஸ்டம் வந்து என்ன சொன்னால் மூக்குக்கு மாஸ்க் போடுறது. அப்போ அப்படியே நிற்கின்ற பொழுது யார் கள்ளர் அப்படின்றது வந்து பார்ப்பதற்கு சரியான கஷ்டமாக இருக்கும். அப்படி அந்த லாச்சப்பல் அந்த திருட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு இப்போ குறைந்திருக்கிறது. ஆனால் அதுக்கப்புறமாக அங்கே ஒரு வேறு வேறு விடயங்கள் எல்லாம் நிறைய பேசப்படுது. இல்லை, இங்கே பழையவர்களுக்கு தெரியும், புதியவர்களுக்கு தெரியாமல் இருக்கும். அது ஆட்கள் தமிழர்கள் அதை வந்து செட் பண்ணி செய்கிறார்கள். அதுக்கப்புறமாக அந்த அவர்களுடைய கடைகளுக்கு இந்த நகைகள் திருப்ப விற்பனைக்கு வருகிற விஷயங்கள் எல்லாமே ஒரு காலத்தில் பேசப்பட்ட விஷயங்கள். சரி, அதை கடந்து இப்போ லா COURNEUVEல வந்து இது தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற விஷயம். அண்மையில சகோதரன் சிவம் அவங்க எல்லாருக்குமே தெரியும். பெரிய ஒரு விளம்பரம், அதாவது கடைகளோட விளம்பரங்கள் நிறைய எடுத்து போடுகிறவர், அதாவது வந்து FRANCEஇன் நிறைய விஷயங்களை வந்து பகிர்ந்து கொள்கிற ஒருவர். அவருடைய காரில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னால் அவருடைய காருக்கு வந்து இடிச்சு போட்டு பேக், அது மட்டும் இல்லாமல் அவருடைய கேமரா எல்லாமே எடுத்துகிட்டு போன விஷயம். அந்த வீடியோ வந்து உங்களோட பகிர்ந்ததுன்னா, அதே மாதிரி இன்னொரு விஷயம் எனக்கு நடந்திருந்தது, அந்த விஷயம் வந்து உங்களோட பகிர்ந்ததுன்னா. இதனை தாண்டி குறிப்பிட்ட நபர்கள், அதாவது வந்து ஒரு சிலர், அதாவது வந்து அதுக்கப்புறமாக நேற்று இல்லை, நேற்றைக்கு முன்தினம் நடந்த விஷயம் வந்து ஒரு பிரான்ஸில் ஒரு வியாபார தொழில் செய்கிறவங்க அவங்களோட பேக்கில் வந்து லாக்குர்ன கடை ஒன்றில் போயிட்டு உணவகம் ஒன்றில் உணவு வாங்கிவிட்டு வெளியேறி இருக்கிறாங்க. வெளியேறி இருக்கின்ற பொழுது அந்த குறிப்பிட்ட பெண்மணி அவங்க வந்து டிரைவர் சீட்டில், அதாவது அவங்க தான் கார் ஓடுறவங்க, அவங்களோட மற்ற சீட்டில் வந்து அவங்களோட ஹேண்ட்பேக் இருந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உணவை வேண்டி பின்னுக்கு வச்சுட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இதனை வந்து ஏற்கனவே பார்த்து கொண்டிருந்த நபர்கள் என்ன செஞ்சிருக்காங்கன்னா அவருக்கு பின்தொடர்ந்து வந்திருக்காங்க. துரோத்தினத்தில் எல்லாருக்குமே தெரியும், துரோத்தினத்தில் வந்து பின்னால் வந்து இடிச்சிட்டு விழுந்துட்டாங்க. அதாவது வந்து எப்படி வந்து இடிச்சான்னு சொன்னால் சைட்டால் வந்து சைட்டால் வெட்டி கொண்டு போகிற மாதிரி போயிட்டு சைட்டால் காருக்கு இடிச்சு போட்டு விழுகிற மாதிரி விழுந்த உடனே இவங்க பயத்தில் என்ன செஞ்சிருக்காங்கன்னு சொன்னால் காரை அப்படியே நிப்பாட்டி போட்டு இறங்கி போய் என்ன நடந்தது அப்படின்னு சொல்லி பார்க்கின்ற பொழுது குறிப்பிட்ட நபர் என்ன செஞ்சாங்கன்னா சைட்டில் கதவை திறந்து பேக் எடுத்துக்கொண்டு ஓடிட்டார். பேக்கில் வந்து காசு, ஐஃபோன் புதுசு, அதாவது வந்து 16 ப்ரோ புதுசு, அது மட்டும் இல்லாமல் காசு, அதை விட அவங்களோட நகை ஏதோ வேண்டி கொண்டு வந்ததாக சொன்னாங்க. லா குர்னேவில் நகை வாங்கி கொண்டு வந்தது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வேறு யாருக்கோ வந்து கொடுக்க வேண்டிய பணம் எல்லாமே இருந்ததாகவும் குறிப்பிட்ட அந்த பேக் எடுத்துக்கொண்டு ஓடி ஒரு சில மணித்தியாலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா பேக் எங்கேயோ எறிஞ்சிட்டாங்க. அதுக்குள்ள தொலைபேசி இலக்கங்கள் இருந்ததாகவும் அதை எடுத்து அதுக்குள்ள வந்து விசா, மற்றது வந்து லைசன்ஸ், வித்தல் கார்டு, பேங்க் கார்டுகள் எல்லாமே இருந்தது. பேங்க் கார்டுகள் இல்லை. ஆக விசாவும் லைசன்ஸும் வித்தல் கார்ட்டையும் வேறு யார் ஒரு பெண்மணி தொலைபேசி அழைப்பெடுத்து தந்ததாக சொல்லப்படுகிறது. சரி, போனது போனதாக இருந்தாலும் இந்த விசா அப்படின்ற விஷயம் கிடைத்திருக்கிறது வந்து நல்ல ஒரு விஷயமாக இருக்கிறது. விசா கிடைத்து விட்டால் ஓரளவுக்கு சரி மிச்ச விஷயங்களை வந்து கடந்து போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இதை தொடர்ந்து நேற்றைக்கு மாலை இன்னொரு சம்பவம் நடந்திருக்கிறது. ஒரு அந்த குறிப்பிட்ட நகை கடை ஒன்றுக்கு லாக்குர்னவில் வந்து ஒரு தெரிஞ்ச சகோதரர் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நகை மனைவிக்கு நகை செய்வதற்காக போயிருக்காங்க. அந்த குறிப்பிட்ட சகோதரர் வந்து அநேகமாக கைகள் கால்களை வந்து நகைகள் அளவுக்கு அதிகமாக போட்டிருக்கிறது காணக்கூடிய விஷயம். அவர் நெருங்கியவர் ஒரு நெருங்கிய ஒரு நண்பர் ஒருவன்றனால அவருக்கு வந்து அவர் தொடர்ச்சியாக இப்போ எங்களை மாதிரி வாகனங்களையே வந்து வாகனத்தில் எங்களை மாதிரி வாகனங்களில் வேலை செய்கிறவர் தொடர்ச்சியாக வாகனத்தில் இருப்பார். அப்போ அவருக்கு வந்து வெளியில் இறங்கி போக வேண்டிய அவசியங்கள் குறைவாக இருக்கும். லாக்குர்னே அங்கே போகின்ற பொழுது கடைகளுக்காக இறங்கி ஏற வேண்டிய சந்தர்ப்பம். அவருடைய மனைவியோட போய் குறிப்பிட்ட ஒரு நகை கடையில் வந்து நகை செய்வதற்கான ஆர்டர்கள் கொடுத்து விட்டு வருகின்ற பொழுது இவர் கண்காணிக்கப்பட்டிருக்கிறாரு. குறிப்பிட்ட சகோதரனிடம் வந்து பார்த்தீங்கன்னா 9 சீட் வேன், பெரிய பென்ஸ் வேன் உண்டு. அதில் தான் அவர் வந்து போய் வந்தாங்க. புது வேன் பார்க்கின்ற பொழுது வழியில் இருப்பவர்களும் தெரியும், ஓகே புது வேன் என்றேக்குள்ள ஓகே ஓரளவுக்கு வந்து வேனோட பெறுமதியை பார்த்தாலே வழங்கும் எவ்வளவு அவர்களோட வசதி வாய்ப்பானவர்கள் அப்படின்னு சொல்லி. குறிப்பிட்ட சகோதரன் அந்த நகைக்கடையில் வந்து நகைகள் செய்ய கொடுத்து விட்டு, தாலிக்கொடி செய்ய கொடுத்து விட்டு, ஒரு தாலிக்கொடி எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார். செய்ய கொடுக்கல, எடுத்துக்கொண்டு வந்திருக்காரு. எடுத்துக்கொண்டு வருகின்ற பொழுது அவரை வந்து பின்தொடர்ந்திருக்கிறாங்க ஒரு சிலர். அதுக்கப்புறமாக லா குர்னேவில் இருக்கின்ற ஒரு பிரபலமான உணவகத்தில் போயிட்டு சைவ உணவுகள் எடுத்துக்கொண்டு, ஏன்னா நேற்று வெள்ளிக்கிழமை சைவ உணவுகள் வாங்க போயிருக்கிறாங்க. வாங்க போகின்ற பொழுது அங்கே வந்து அவரால் அவருக்கு வந்து அந்த கடையில் வந்து 3-4 தமிழ் இளைஞர்களும் கவனிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அவரோடு சேர்ந்து இந்த குறிப்பிட்ட ரெண்டு இந்த களவு தொழில் செய்கின்ற தமிழ் இளைஞர்கள் அவரோடு பேசிக் கொண்டிருந்ததாகவும் அந்த சகோதரன் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறமா என்ன நடந்திருக்குன்னு சொன்னால், குறிப்பிட்ட சகோதரனுடைய வேன், இவர் கடைக்கு உள்ளே போயிட்டு வெளியில் வருகின்ற வேனுக்கு வந்து ஆணியால் குத்தி விட்டுருக்குறாங்க. ஆணியாலே ஸ்க்ரூ டிரைவரால் குத்திருக்காங்க. குத்துன்ற பொழுது வேனின் காற்று என்ன செய்யணும்னு சொன்னால் குறைஞ்சு கொண்டு இருக்கும். குறிப்பிட்ட அந்த ரெண்டு பேரும் இவரை பின்தொடர்ந்து போயிருக்கிறாங்க. பின்தொடர்ந்து போகின்ற பொழுது லாக்குர்னேவிலிருந்து லூபூசே போகிற பக்கம் பார்த்தீங்கன்னா மெக்டொனால்டு இருக்கும். எங்கேன்னு சொன்னால் லா கூர்னேவ் சிவன் கோயில் தாண்டி வருகிற முதலாவது சந்தியில் வந்து மெக்டொனால்ட்ஸ் இருக்கும். அந்த சந்தியில் நின்று கொண்டு மெக்டொனால்ட்ஸ் அந்த பெரிய விளம்பர பலகை போட்டுருக்காங்க. அதுக்கு பின்னால் இவருக்கு பக்கத்தில் போய் நின்று கொண்டு இவரை தட்டி கேட்டுருக்குறாங்க, எங்கே மெக்டொனால்ட்ஸ் இருக்குன்னு சொல்லி. அவர் சொல்கிறார், இந்த இதில் இருக்குன்னு சொல்லி போய் அவர் போயிருக்கார். ஆனால் அந்த குறிப்பிட்ட ரெண்டு நபருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய வாகன மோட்டார் சைக்கிள் நம்பர் வந்து நான் இதில் பாருங்க ஸ்க்ரீனில் போட்டு வர பிரச்சனை இல்லை. அவர்கள் என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னால் இவருக்கு பின்னால் தொடர்ந்து போயிருக்கிறாங்க. இந்த நேரத்தில் வந்து வேனின்ற காற்று வந்து குறைஞ்சிருக்கிறது. குறைஞ்சு கொண்டு இருக்கின்ற பொழுது இவர் லூபுசை சந்தி தாண்டினதுக்கு அப்புறமா, அதாவது லூபுசை சந்தினா அந்த தமிழ் கடையை இருக்கிறது, தமிழ் கடை தாண்டி அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா லூபுசை எங்களுடைய இந்த நினைவு தூபி இருக்கிறது. நினைவு தூபி கிட்டவா செல்கின்ற பொழுது அவருடைய வாகனம் வந்து காற்று ஃபுல்லாக போயிட்டு இவர்கள் பின்னால் போய் நின்று கொண்டு இந்த ரெண்டு குறிப்பிட்ட நபர்கள் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவரை கேட்டுருக்காங்க, என்ன வேன் காற்று போயிட்டா உதவி ஏதாவது செய்யணுமான்னு. இவர் சொல்லியிருக்கார், வேன் காற்று போயிட்டு பிரச்சனை இல்லை, என்னுடைய பிள்ளைகள் பக்கத்தில் இருக்கிறார்கள், நான் வந்து அவர்களை கூப்பிட்டு நான் பார்க்குறேன், பிரச்சனை இல்லை, உதவி தேவையில்லை அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த இருவருமே வந்து இவர்களை விட்டு வெளியில போவதாக இல்லை. இதுக்குள்ள வந்து குறிப்பிட்ட அவருடைய மனைவியிடம் வந்து நகைகள் இருக்கிறது. அவர் வந்து வேனுக்குள்ளேயே வந்து நகை காசு என்ன கொடுக்கல் வாங்கல் செய்கிறவர்கள் நகை தாலிக்கொடி எடுத்துக்கொண்டு வந்தது, தாலிக்கொடியை பேக்கில் வச்சுக்கிறாங்க. அவர் வேனை விட்டுறாங்க இல்லை. இவர் குறிப்பிட்ட அண்ணாறாங்க. அவருடைய கை காலிலையும் வந்து நகைகள் இருந்தது. அதை வந்து பறிப்பதே அவருடைய நோக்கமாக இருந்தது. அதுக்கப்புறமா குறிப்பிட்ட அவர் அந்த சகோதரன் என்ன செய்கிறாங்க, இந்த மோட்டார் பைக்கில் வந்தவர்களுடைய மோட்டார் பைக் என்ன நம்பரை வந்து ஃபோட்டோ எடுத்துட்டு அதுக்கப்புறமாக அவர்களை அந்த இடத்துல வந்து தொலைபேசி அழைப்பதற்கு அவருடைய மகனுக்கு, அவருடைய மகன் வந்து அருகில் இருப்பதனால உடனடியாக மகனாக்கள் எல்லாருமே உடனடியாக வந்து குறிப்பிட்ட வாகனத்தை வந்து டயர் மாற்றுறதுக்கு உதவி செஞ்சது. அந்த அவர் அந்த சகோதரர்கள் அவருடைய அண்ணனுடைய பிள்ளைகள் வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு திருடர்களும் வந்து இடத்தை விட்டு நகர்ந்து விட்டார்கள். இது சம்பந்தமான விஷயம் வந்து பரவிக்கிறது. அதாவது தொடர்ச்சியாக இந்த ஒரு மாத காலத்துல ஒரு 4-5 தமிழ் சகோதரர்கள் இந்த ஒரே விஷயம், அதாவது ஒரே திருட்டு சம்பந்தமான விஷயத்தை வந்து பகிர்ந்திருக்கிறாங்க. இது சம்பந்தமாக போலீசாரிடம் முறைப்பாடு அளிக்கப்பட்டாலும் போலீசார் வந்து இதுக்கு உடனடியாக தீர்வு கொடுக்கிறார்களா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் போலீசார் உடனடியாக தீர்வு கொடுக்குற மாதிரி இல்லை. நான் ஏற்கனவே எனக்கு நடந்த சம்பவம் சம்பந்தமாக அதாவது ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி கொடுக்கப்பட்ட வழக்கு இன்று வரைக்கும் எந்த விதமான விசாரணைகளும் இல்லை. நேற்றைக்கு தொலைபேசி அழைப்படுத்தி நீங்கள் வந்து போலீஸில் பொத்து பிளான் போட்டுக்கிறீங்களா, அப்படி களவு போயிருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. என்னென்ன களவு போயிட்டு, ஏற்கனவே நாங்கள் என்னென்ன களவு போயிருக்குன்னு சொல்லி பொத்து பிளான்ல ஃபுல்லாக டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்குறோம், என்ன நடந்தான்னு சொல்லியிருக்கிறோம். போலீஸ் வந்தது, பார்த்ததுக்கப்புறமா போலீஸே ஃபோட்டோ எடுத்துக்கொண்டு எல்லாமே போனது. ஆனால் கடைசியில் போலீஸார் வந்து தொலைபேசி அழைப்பு கேட்குறாங்க, நீங்கள் பொத்து பிளான் போட்டுக்கிறீங்க, என்னென்ன சாமான் களவு போயிருக்கு, உங்களோட பேங்க் கார்டு ஏதாவது யூஸ் பண்ணியிருக்கேன்னு பேங்க் ஸ்டேட்மெண்ட்டில் பார்த்தீங்களான்னு சொல்லி திருப்பி கேட்குறார்கள். அந்த நிலைமையில தான் போலீஸின் வேலைகளும் நடக்குது. ஆனால் இது சம்பந்தமாக ஒரு சில சகோதரர்களோட கதைக்கின்ற பொழுது சொல்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், இது வந்து அந்த குறிப்பிட்ட ஒரு சில தமிழர்கள், குறிப்பிட்ட ஒரு சில அந்த தமிழ் நகை கடைகள், அதாவது இந்த நகை களவெடுக்க வருபவர்கள், இவர்களுக்கு இடையில வந்து நெருங்கிய தொடர்பு இருப்பதாக தொடர்ச்சியாக சொல்லப்படுறது. லாக்குன்ன பகுதிகளில் இவர்கள் எல்லாருமாக சேர்ந்து தான் இந்த விஷயத்துல வந்து ஈடுபடுறாங்க. ஏன்னு சொன்னால் நகையை களவெடுப்பவர் இந்த தமிழாக்களை கொண்டு வந்து கொடுப்பார், இந்த தமிழாக்கள் கொண்டு இன்னொரு நகைக்கடையில் கொடுப்பாங்க. தான் நகைக்கடைக்காரன் காசை கொடுக்க அந்த தமிழாக்கள் வந்து இந்த அரபு மொழி பேசுபவர்களிடம் வந்து கொடுக்கிறார்கள். குறிப்பாக இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெலிவரி மோட்டார் பைக், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஊபர் சாப்பாடு கொடுக்குற மோட்டார் பைக்கில் தான் திரிகிறார்கள். மிக மிக அவதானமாக இந்த ஊபர் சாப்பாடு கொடுக்குற மோட்டார் பைக்கில் திரிகிறவர்கள் அவர்கள்லாம் வந்து இந்த வேலை செய்வதாகவும் அது சம்பந்தமான விஷயங்களும் வந்து பரப்பப்பட்டிருக்கிறது. அவர்கள் அதாவது ஊபர் தொழில், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு டெலிவரி செய்கிற சகோதரர்களாக இருந்து கொண்டு அவர்கள் இப்படியான திருட்டு வேலைகளில் ஈடுபடுகிறார்கள். இதுக்கு அவர்கள் திருடி கொண்டே தமிழர்களோட தமிழ் பையர்களை கொடுக்க அவர்கள் கொண்டே தமிழ் கடைகளில் விற்று அதனை வந்து காசாக்கி இப்போ இவர்கள் மூவருக்கும் இடையில வந்து சேஸ் அதாவது வந்து பிரிக்கப்படுகிறது. இப்படித்தான் எங்களுடைய சகோதரர்கள் அந்த லாக்குன்னை பகுதியில் இருப்பவர்கள் அல்லது இது சம்பந்தமாக நெருங்கியவர்கள் வந்து தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறார்கள். தெரிஞ்ச விடயங்களை உடனுக்குடன் பகிர்ந்து கொள்கிறேன். முடிஞ்ச வரை இந்த விஷயங்களை வந்து உங்களுடைய நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. மிக மிக அவதானமாக இருக்க சொல்லுங்க. நான் தொடர்ச்சியாக ஒரு மாதத்துக்குள்ள வந்து 5 தமிழர்கள் அல்லது 6 தமிழர்கள் தொடர்ச்சியாக இது எனக்கு தெரிஞ்சவர்கள், தெரியாமல் இன்னும் எவ்வளவு பேர் குறிவைக்கப்பட்டிருக்கிறார்கள் தெரியவில்லை. போலீஸில் போய் முறைப்பாடு செய்கிறதுக்கு போலீஸ் வந்து முறைப்பாடும் எடுக்குதில்லை. இவ்வளோ அவையிட்ட கெஞ்சி காலில் விழுந்தால் முறைப்பாடும் கொடுக்க வேண்டிய நிலைமை இருக்குது. ஏன்னா போலீஸாரும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சில ஆதாரங்களோட நாங்கள் கொடுத்தாலுமே இப்போ இந்த மோட்டார் பைக் நம்பர் எல்லாமே வந்து போலீஸுக்கு அனுப்பி கிடக்கு. ஏன்னா போலீஸ் வந்து இப்போ நடவடிக்கை எடுக்குமா அப்படின்றதும் கேள்விக்குறி. ஆக இப்போ அதில் வந்து இந்த விசா லைசன்ஸ் இதெல்லாம் துளைஞ்சிட்டேன்னு சொன்னால் நீங்கள் அதை எடுப்பதற்கு அலைய வேண்டி கிடக்கிறது. என்ன சொன்னால் முந்தைய ஒரு காலங்களில் வந்து விசா துளைஞ்சிட்டேன்னு சொன்னால் நாங்கள் போலீஸ் ரிப்போர்ட்டை கொண்டே அடுத்த நாள் காலையில் போய் லைனில் நின்று கொடுத்தோம்னு சொன்னால் 2 மாதத்துக்கு விசா வந்துடும். ஆனால் இப்போ வந்து ராந்தேவே போலீஸை தராங்கல்ல, போலீஸுக்குள்ளே எடுக்கிறாங்க இல்லை, அப்படின்னு நிறைய பிரச்சனை இருக்குது. மிக மிக அவதானமாக இருங்க. தெரிஞ்ச விஷயங்களும் உங்களுக்கு பயந்து முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்க. நன்றி.